பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தனி கவனம் செலுத்தி வருகிறது. பிரதமர் கிசான் சம்மான் நிதி மூலம் இதுவரை நாடு முழுவதும் சிறு விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு 4 லட்சம் கோடி நேரடியாக செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் கிசான் கிரெடிட் கார்டுகள் மற்றும் பயிர் காப்பீடு திட்டங்கள் மூலம் ஏராளமான உதவிகளை விவசாயிகள் மத்திய அரசின் திட்டங்கள் பெற்று வருகின்றன. அது மட்டுமல்லாது மாறிவரும் காலச்சூழலுக்கு ஏற்ப பிரதமர் நரேந்திர மோடி இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதையும் தனது குறிக்கோள்களில் ஒன்றாக வைத்திருக்கிறார். இது தொடர்பாக கடந்த வாரம் கோவை வந்திருந்த பிரதமர் மோடி பேசுகையில், இயற்கை வேளாண்மை என்பது என் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு விஷயம். வரும் ஆண்டுகளில் இந்திய விவசாயத்தில் பல பெரிய மாற்றங்கள் நிகழும் என்பதை நான் உணர்கிறேன். இயற்கை விவசாயத்திற்கான உலகளாவிய மையமாக இந்தியா முன்னேறி வருகிறது. நமது பல்லுயிர் பெருக்கம் புதிய வடிவத்தை எடுத்து வருகிறது. மேலும் நாட்டின் இளைஞர்கள் இப்பொழுது விவசாயத்தை ஒரு நவீன வாய்ப்பாக பார்க்கிறார்கள். இது நாட்டின் கிராமப்புற பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய ஊக்கத்தை அளிக்கப் போகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் முழு விவசாயத்துறையும் குறிப்பிடத்தக்க மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளது. நமது விவசாய ஏற்றுமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகியுள்ளது. இயற்கை விவசாயம் என்பது இந்தியாவின் சொந்த பூர்வீக கருத்தாகும். நாம் அதை எங்கிருந்தும் இறக்குமதி செய்யவில்லை. இது நமது பாரம்பரியத்திலிருந்து பிறந்தது. நமது முன்னோர்களால் தவம் இருந்து உருவாக்கப்பட்டது என்றார். இப்படி இருக்க விவசாயிகளின் பிரதான பிரச்சனைக்கு மத்திய அரசு தீர்வு காண உள்ளது. அதாவது விவசாயிகள் இடைத்தரகர்களை பெரும்பாலும் நம்பி இருப்பதால் உற்பத்தி செய்ததில் பெருமளவு லாபத்தை அவர்களால் பார்க்க முடியவில்லை. அதற்கு தீர்வு காணும் வகையில் மத்திய அரசு ஒரு யோசனையை கொண்டு வந்திருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள நட்சத்திர விடுதிகள் மற்றும் உணவகங்களை தங்களுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் பழங்களை நேரடியாக விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறது. இது தொடர்பாக இந்திய உணவகங்கள் சங்கத்திடம் மத்திய வேளாண் துறை செயலாளர் தேவேஷ் சதுர்வேதி பேசியதாவது: பழங்கள், வாசனை திரவியங்கள், காய்கறிகள், உணவு தானியங்கள் ஆகியவற்றை உணவக உரிமையாளர்களாகிய நீங்கள் உள்ளூர் மண்டிகளில் இருந்தும் சில்லறை விற்பனையாளர்களிடமிருந்தும் கொள்முதல் செய்கிறீர்கள். அதற்கு மாறாக நேரடியாக உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகளிடமிருந்து கொள்முதல் செய்யுமாறு நாங்கள் கேட்கிறோம். நாட்டில் உள்நாட்டு மொத்த உற்பத்தியில் வேளாண் துறையின் பங்களிப்பு 18% இருக்கிறது. ஒட்டுமொத்த வேலைவாய்ப்புகளில் 46% வேலைவாய்ப்பை வேளாண் துறை வழங்குகிறது. இந்தியா முழுவதும் அதிகமான உணவகங்களுக்கு நட்சத்திர உணவு விடுதிகளிலும் இருக்கிறது. காய்கறிகள், வாசனை திரவியங்கள் மற்றும் தானியங்களை கொள்முதல் செய்ய உள்ளூர் விவசாயிகளுடன் நீங்கள் கைகோர்த்தால் அது இரு தரப்பிற்கும் லாபமாக அமையும். பூச்சி மருந்து பாதிப்பு இல்லாத மற்றும் இயற்கை வேளாண்மை உற்பத்திக்கு பெரிய அளவில் தேவை உருவாகி இருக்கிறது.
இந்தியாவில் புவிசார் குறியீட்டை பெற்ற பல்வேறு உணவுப் பொருட்கள் இருக்கிறது. அந்த உணவு தானியங்களையும் பழங்கள் உள்ளிட்டவற்றையும் உணவக உரிமையாளர்கள் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நமது நாட்டில் 35,000 உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் உள்ளது. அவற்றுள் 10,000 அமைப்புகள் அரசு திட்டங்களின் கீழ் நிறுவப்பட்டது. இணையதளத்தை மையமாக கொண்ட வேளாண் கொள்முதல் கட்டமைப்பை உருவாக்க வேளாண் அமைச்சகம் திட்டமிட்டிருக்கிறது. அதன் மூலம் உழவர் உற்பத்தியாளர் அமைப்புகள் உபரியாக உள்ள தங்களது விளைபொருட்களை நேரடியாக உணவகங்களுக்கு விற்பனை செய்ய முடியும் என்றார்.